Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு ப பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக கடலூர்ல இருந்து அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவரு தேர்தல் பணிக்குழு செயலாளராகவும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகவும் செயல்பட்டிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, இப்போ இணையத்துல ஒரு பாடல் வந்து ரொம்ப பிரபலமா வந்து சர்ச்சையாயிட்டு இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, I am sorry Ayyappa ஆம் என்ற பாடலை உள்ள நுழைஞ்சா தப்பாப்பா அப்படின்ட்டு ஒரு பாடல் வரும். அந்த பாடலை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பாடல் பாடிய இசைவாணிய வந்து கைது பண்ண சொல்லி ஆஹ் இந்த பிஜேபியை சேர்ந்தவங்களாம் நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து நடிகை கஸ்தூரிய வந்து உடனே நடவடிக்கை எடுத்து ஒரு வாரத்துல கைது பண்ண திமுக அரசாங்கம் ஏன் கச அந்த இசைவாணிய கைது பண்ண முன் வரவில்லை? இந்து மனங்கள் புண்படுகிற மாதிரி அவங்க பாட்டு பாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி காரங்கெல்லாம் குரல் கொடுத்து வராங்க. அது குறித்து நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
முதல்ல நம்ம அடிப்படையில் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். காவல்துறை கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த கம்ப்ளைண்டினுடைய நிலைப்பாடு மற்றவற்றையெல்லாம் விசாரணை பண்ணி அதற்கு பிறகு நடவடிக்கை எடுப்பாங்க. இதுல அரசாங்கத்தினுடைய தொடர்பு, அவங்க ஏன் வந்தாங்க, இவன் ஏன் நிறுத்தினாங்க அப்படின்றதெல்லாம் பிஜேபியினுடைய வேலை. பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள்ல பல்வேறு இடங்கள்ல பாத்தீங்கன்னா எல்லா தப்பும் செஞ்சுட்டு பிஜேபிக்காரங்க டாப்ல இருப்பாங்க, அவங்க மேல கேஸே வராது. அந்த மாதிரிலாம் தமிழ்நாடு கிடையாது. இங்க என்னன்னு கேட்டா, நீங்க சொன்னீங்களே ஒரு பாடல், அந்த பாடல்ல அந்த அம்மா பேர் இருக்கு இல்லையா, இசைவாணி தானே, அது ஆஹ் அஞ்சு வருஷத்துக்கு முன்னால பாடியிருக்கு இந்த பாட்டு.
இசைவாணி. ஆஹ்
அடுத்த வருஷமும் பாடியிருக்கு, அதுக்கு அடுத்த வருஷமும் பாடியிருக்கு, பல இடங்கள்ல பாடியிருக்கும் பொழுது இதற்கான மனசு புண்பட்டோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருந்தா எப்ப கொடுத்துருக்கணும்? இப்போ இவ்வளவு நாள் கழிச்சு கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? இதன் உள்ள இருக்கிற நோக்கம் என்ன? இந்த கேள்வியெல்லாம் வரதானே செய்யும். அது இயற்கை தானே. ஏன்னு கேட்டா அந்த பாடல் அந்த அம்மா பாடும் பொழுது எதுக்காக பாடிச்சுன்னா பெண் உரிமைக்காக. பெண் உரிமைக்காக ஏன் பாடிச்சுன்னா, அன்னைக்கே ஐயப்பன் கோயில் இதுல வழிபாட்டு முறைகள்ல அங்க நடக்கிற அந்த இதுல கோர்ட்லயே உத்தரவு வந்தது போலான்னு சொல்லிட்டு. இன்னும் கேட்டா அதற்கு முன்பு எழுபத்தி ஏழுக்கு அதுக்கு முன்னாலெல்லாம் பெண்களும் போயிருக்காங்க, அது எல்லாருக்குமே தெரியும். இன்னும் கேட்டீங்கன்னா மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர் இருந்தார்ல, அவருடைய உதவியாளராக இருந்த ஒரு நாயர் ஒருத்தர், அவரே வந்து நான் சின்ன பையனா இருக்கும் போது எங்க அம்மாவை கூட நான் போயிருக்கேன், அந்த கோயிலுக்கு போயிருக்கேன், வழிபாட்டுக்கு போயிருக்காங்க.
ம்.
இதுல யாரையும் எந்த விதத்திலையும் புண்படுத்துற வேலையே கிடையாது. அவங்க புண்படுத்தாம அவங்க இருக்கிறத வந்து நாங்க வந்து இன்னும் கேட்டா ஐயப்பனுக்கு பெருமை தர மாதிரி தான் அந்த பாட்டை நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
நாங்க வந்து உனக்கு சாரி சொல்றோம், உங்க இதுக்கு நாங்கெல்லாம் வரணுன்றோம், பெண்களெல்லாம் வந்து உங்க இதை பார்க்கணுன்றோம், அதை போய் தடுக்கிறாங்களே அது என்ன சரியா அப்படின்ற கேள்வியை தான் இருந்ததுனாலதான் அன்றையிலிருந்து இன்று வரை வழக்கோ மற்றதோ கிடையாது. ஆனா இவர்களுடைய பாரதிய ஜனதா என்ற பாசிசம் இந்து மக்களை மிகவும் புண்படுத்துவது அவன் பாணியில. இப்ப இந்து என்பதே நாம் ஒத்துக்கிறது இல்லை. தமிழ்நாட்டுல சைவர்கள் வைணவர்கள் தான், சைவ மதம் வைணவ சமயம் தான், சமயங்கள் தான், இங்க மதங்களே கிடையாது. இங்க தேவாரம் இருக்கு, திருவாசகம் இருக்கு, திருப்புகழ் இருக்கு, எல்லா விதத்திலையும் தமிழ்நாடு தனி மிகச்சிறந்த ஒரு பண்பாட்டின் இடம் இது.
ஆமா.
இங்க இருக்கக்கூடிய கோயில்களுடைய அமைப்பு உலகத்திலேயே எங்கேயுமே கிடையாது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய உயர் நாகரிகத்திற்கு சொந்தமான தமிழினத்தில் இந்து என்பதை கொண்டு வந்து புகுத்தினார்கள் ஆரியர்கள். அது வெள்ளைக்காரங்காலத்திலிருந்து அவங்ககிட்ட கெஞ்சி கூத்தாடி அந்த பேரை வாங்கினாங்க. அப்ப அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்து சட்டப்படியாக நீங்க வச்சீங்க, மற்றபடி உங்க வழிபாட்டு முறையில நீங்க இருக்கலாம், அதுல எந்த தலையீடும் கிடையாதுன்னாங்க. சைவர்கள் வைணவர்கள் எல்லாருமே இருக்காங்க. அதை மாதிரி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல யாரையும் யாரும் புண்படுத்தினதாக எடுத்துக்கொள்ள முடியாது. அங்க நாங்களும் வரோம், ஏன் என்ன தப்பு, உன் பேரை சொல்லி இது பண்றாங்கன்னு அந்த அம்மா பாடிச்சு. ஆனால் இவர்களுடைய கஸ்தூரி, இவர்களுடைய இந்த அம்மா இருக்க, இது என்ன பண்ணிச்சு, பிறப்பால் தான் உயர்ந்தவர்.
இல்ல, அந்த பாடல்ல அடுத்த வரியை கேட்டா கூட நல்லாவே புரியும். சுடிதார் போடுறோமா ஜீன்ஸ் போடுறோமா அது எங்க விருப்பம், நர்ஸ் ஆகிறோமா மருத்துவர் ஆகிறோமா எங்க விருப்பம், எங்க உரிமையில நீங்க யார் தலையிட அப்படிதான் கேக்குது. அது முழுக்க முழுக்க அந்த பாடல் முழுக்க பெண் உரிமையை பேசுது.
எங்க உரிமையில மிக அழகாக பாடியிருக்குமா, எங்க உரிமையில நீங்க ஏன் தலையிடுறீங்கன்னு யாரை கேக்குது?
ஆஹ்
ஐயப்பனை கேட்கல. அங்க போறதை தடுக்கிறாங்களா அவங்கள பார்த்து கேக்குது. அதை தான் அன்றைக்கு வரவேற்றார்கள் எல்லாரும்.
உம்
அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த அந்த பாடல் பாடியும் போது நாங்க தாடிக்காரர் பேச்சுன்னு கூட சொல்லிச்சு, எங்களுக்கு பெண் உரிமை இருக்கணும் அப்படின்ற அந்த கருத்தும் அதுல வர்றது நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
உம் உம்
எதுக்காக இதெல்லாம் சொல்லணும்னா, ஒரு உரிமைக்கு பாடிய அந்த பாடல் அதை புரிஞ்சுக்கிட்டு அன்றையிலிருந்து எல்லாருமே அதை வரவேற்றுதான் இருந்தாங்க.
ஆமா.
இன்னைக்கு கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்றது நான் சொல்ல வரேன். இந்த இவர்களுடைய பிஜேபியினுடைய சனாதனம் வர்ணாசிரமத்துல பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், தொட்டால் தீட்டு பார்த்தால் பாவம்னு இருக்கும். வானதி போன்றவர்கள் தமிழிசை போன்றவர்கள்லாம் மல்லாந்து படுத்துக்கிட்டே எச்சி துப்பிக்குவாங்க. ஆமா, எங்க தலையில பிரம்மா எழுதுறது, எங்களை அவங்க காரி துப்புனாலும் நாங்க அந்த எச்சி எடுத்து மூஞ்ச கழுவிக்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய விருப்பம் அது. நம்ம அவங்கள தடுக்க கூடாது. அவங்கள வந்து உடன்கட்டை ஏறதெல்லாம் சரின்னு ராஜஸ்தான்ல ஒரு பிஜேபிக்காரன் சொன்னா, ஆமா அதுல என்ன தப்பு அப்படின்னு பேசக்கூடியவங்க வானதியும் தமிழிசையும்.
உம்
அது போனா போகுது.
ஆமா.
எதுக்காக சொல்ல வரோம்னா, இவர்களெல்லாம் இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்பொழுது இந்த அம்மையாரு என்ன சொல்றாங்க, நான் உயர் வகுப்பு முன்னேறிய வகுப்பை சேர்ந்ததான் அந்த அம்மா, அது நமக்கு தெரியாது சொன்னாங்க. அது தெலுங்கு பேசுகின்ற பெண்களை, நம்ம சகோதரிகள் தானே, நம்ம தாயும் தந்தையுமா, நம்ம ஒரு குடும்பம், திராவிட தமிழர்கள் திராவிட தெலுங்கர்கள், நாமெல்லாம் ஒண்ணுதான், ஒரே ரத்தம் தான்.
ம்.
நம்மளுடைய சகோதரிகளை பார்த்து இந்த பொண்ணு ஒரு மாதிரியான வார்த்தைய எங்க போய் பேசுது? அவர்களுடைய மாநாட்டில். அததான் கவனிக்கணும். வெளியிலாம் எங்க இல்ல, அவங்களுக்குள்ள பேசுறது வெளியில வராதுன்னு அது நினைச்சிருக்கலாம். ஆனால் இன்றைய நவீன உலகத்துல வெளியில வந்துடுச்சு. அவங்களுடைய இதை வந்து ரொம்ப ஒரு கொச்சைப்படுத்துகிற வார்த்தை, அந்த வார்த்தை சொல்லவே நமக்கு பிரியம் இல்லை, பிடிக்கல. அதை சொன்னதுனால பாதிக்கப்பட்டார்கள், மனசு பாதிக்கப்பட்டார்கள் நம்முடைய சகோதரர்கள். ஆந்திர சகோதரர்கள் நிறைய வழக்கு கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்தாங்க. இது புண்படுத்துறது. அது முதல்ல பேசுறதுல புண்படுத்துறது ஒண்ணும் கிடையாது, பண்படுத்துறது. அது இது புண்படுத்துறது.
உரிமையை பேசுறது.
ஆஹ் இது புண்படுத்துறது. அதனால கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் மேல நடவடிக்கை எல்லாருக்கும் அப்படித்தான். அது முதல்ல அது தெரிஞ்சுக்கணும். நானும் ஒரு வழக்கறிஞராக இருந்து இந்த வழக்குகள் ஏராளமாக நடத்தியிருக்கிறோம். என் மேலேயே கூட இப்படிப்பட்ட வழக்குகள்லாம் கூட ஒரு காலத்துல போட்டாங்க பேசுறதுக்காக. இது பாடி வந்து புண்படுத்தி இருக்குது. அதனால இந்த வழக்கு அரெஸ்ட் பண்ணாங்க. பெயில கண்டிஷன் பெயில், அது ஆஸ் it is அது வந்து தருவாங்க கண்டிஷன் பெயில். கண்டிஷனை வந்து ரிலாக்ஸ் பண்றது, ரிலாக்ஸேஷன் போது அதுக்கு ஒரு பெட்டிஷன் போடணும், அதுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க, அதுக்கு பிறகு போட்டா ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. சட்டப்படி போயிட்டு இருக்கு. இதுல ஏன் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல, எங்க மேல நடவடிக்கை எடுத்தீர்கள், அதை எங்க கொண்டு வரானுங்க பாருங்க. இந்துக்களை புண்படுத்துகிறார்கள், இந்துக்கள் என்றால் இப்படி இருக்கார்கள். ஒண்ணு உண்மையை சொல்லட்டுமா, நான் ஏற்கனவே சொன்னேன், பிஜேபி தான்டா இந்துக்களை புண்படுத்துறது. என்ன புண்படுத்துறது தெரியுமா? நேற்றைக்கு ஒரு உத்தரவு போயேன், யார் இந்த வானதி, இந்த தமிழ் இம்ச, இந்த கஸ்தூரி, இன்னும் இந்த இவங்க எல்லாம் போகட்டுமே, எச் ராஜா எல்லாருமே போய் கேளுங்களேன். ஏன் R S S Ravi governor என்ன நேற்றுக்கு உத்தரவு போட்டாரு? மிக தெளிவான உத்தரவு எல்லா பத்திரிகையிலும் வந்துடுச்சு. சபரிமலை பக்தர்கள் ரயில் பயணத்தின் போது கற்பூரம் ஏற்றினால் ஆயிரம் ரூபாய் அபராதம், தொடர்ந்து செய்தால் மூணாண்டு சிறை தண்டனை. கொடுத்தது தென்னக ரயில்வே. அந்த ரயில்வே இருப்பது ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு காவிகளின் அரசு. உங்களுக்கு என்னடா சபரிமலை மேல அந்த பக்தர்கள் மேல உனக்கு கோபம்? அந்த அவங்க வந்து சபரிமலைக்கு போய் கும்பிடுறது உனக்கு பிடிக்கலையா? அதனாலதான் ஐயப்பன் கோயிலுக்கு நீ எல்லாம் போகலையா? இந்த கேள்வி எல்லாம் வந்துடுச்சு. எல்லாரும் கேக்குறாங்க, ஏன் இவன்லாம் போறது இல்லை, ஏன் இவன்லாம் விரதம் இருக்கிறது இல்லை? சொல்லுங்க பாப்போம், அதை நினைச்சு பாருங்க பாப்போம். போக மாட்டாங்க.
ஆமா, ட்ரெயின்ல கற்பூரம் ஏத்துனா ஃபயர் ஆகும் இல்லைங்களா?
ஆஹ் அப்போ ஒரு உண்மையான ஒரு நிலையை அவர்கள் எடுத்து அதை செய்யும் போது மனசு புண்படுத்துறது இந்துக்களுக்குன்னு இவனுங்க திமுக இருந்து செய்திருந்தால், திராவிட இயக்கம் அப்படிப்பட்ட காரண காரியங்களோடு இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி இருந்தா குதி குதின்னு குதிப்பாங்க. ஏன்னா செஞ்ச தப்புக்கு கைது பண்ணதுக்கு வந்து கேள்வி கேட்கறீல்ல, செஞ்ச தப்புக்கு கைது பண்றதுக்கு கேள்வி கேட்கிற. அதனாலதான் நம்ம சொல்றோம், அந்த மாதிரி உத்தரவை திராவிட முன்னேற்ற கழக அரசின் மூலமாக வந்தா இந்துக்களை இப்படி பண்ணி விட்டார்கள், நாங்கள் போராட்டம் செய்வோம், நாங்கள் விடமாட்டோம் அப்படி இப்படின்னு கத்துவானுங்க. ஆனா அவர்களுடைய பார்வையில் தான் நான் சொன்னேன், இந்துக்களை புண்படுத்தியிருக்கிறார். இன்னைக்கு அவங்க அவங்களுடைய நிலை. ஒருத்தர் கூட கேட்டார், நாங்க இவ்வளவு நாள் கற்பூரம் ஏற்றி எங்களுடைய பயணத்தை தொடங்குவோம், இவ்வளவு நாள் இருந்ததுல ஏன் அப்பெல்லாம் விட்டுட்டேன், இப்பதான் உனக்கு தெரியுதா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேக்குறாங்க.
அவங்க கேக்குற கேள்வியே கேட்கலாம்.
அவங்க பாணி, அவங்கதான் இந்துக்கள்னு சொல்லிக்கிட்டு இந்துக்களை வந்து திமுக மேல பழி போடுறிய.
ஆமா. ஆஹ்
இன்னைக்கு தமிழ்நாட்டிலிருந்து போகிற சபரிமலை பக்தர்கள் எத்தனை பேரு இப்ப இத மாதிரி இருக்கிறதுல கோவப்பட்டு அவன்கிட்ட பாஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக இதை சொல்றோம்னா, எடுத்த உடனே குற்றம் சாட்டுறது, குறை சொல்றது, இதெல்லாம் ஒண்ணும் ஒரு பெரிய அதிசயம் இல்லை. உண்மையில் சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய தமிழக அரசு, நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் அனைவருக்கும் அனைத்தும்ன்ற திராவிட மாடல். இன்னும் கூட ஒண்ணு சொன்னார், வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல வாக்களிக்காதவர்களுக்கும் நான் உழைப்பேன், அவர்களுக்கும் முதல்வராக இருந்து பணியாற்றுவேன், இவருக்கு போய் ஓட்டு போடாம விட்டுட்டுமே அவங்களே வருத்தப்படக்கூடிய அளவுக்கு என்னுடைய உழைப்பு இருக்கும், என்னுடைய செயல் இருக்கும்னு சொல்லியிருந்தார். அதெல்லாம் இந்த நேரத்துல நினைவுபடுத்துவதற்கு காரணம், எல்லாருக்கும் அவர் செய்யும் பொழுது அவர் மீது குற்றம் சொல்கிறார் போல இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல், இந்த நபர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த கஸ்தூரி மாதிரி இருக்கிற ஆட்களை வச்சு வேணும்னே ஒரு பிரச்சனையை உருவாக்கி செய்யறது, அது உடைந்து தூளானது. எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடியவர்கள். இன்றைக்கும் ஆயிரக்கணக்கான கோயில்களை திரும்பி பார்க்காத இந்த பிஜேபி காரர்கள் இருந்த அந்த காலம்லாம் போய் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடன் தான் குடமுழுக்கு, அவர்களுக்கு அங்க இருக்கிற எல்லா விதமான பயணத்திற்கான நிலைப்பாடுகள். ஏன்னா நம்புற மக்கள் வந்து அவங்களுக்கும் ஒரு இது செய்யணும், நல்லது செய்யணும்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓ, இசைவாணி மேல சொல்ற பிரச்சனை வந்துட்டு புகார் வந்துட்டு திமுக மேல பழிய சுமத்தணுன்றதுக்கோசரம் சொல்றாங்கன்னு சொல்ல வர்றீங்க.
இவைகளெல்லாம் உலகத்துக்கு தெரியும். அதான் திமுக மேல எப்படியாவது கொண்டு வந்து ஒரு பழியை சுமத்திடணும், சுமத்திட்டு தெருவுக்கு தெரு பேசணும்.
அதுக்கு இசைவாணியே கருவியா பயன்படுத்திக்கிறாங்க.
அது எடுபடல, அது எடுபடாது. அதற்கு எந்த விதத்திலையும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி இவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் சொல்றதுக்கு கூட முடியல இவனுங்களால. அதான் உண்மை. அதனால எதையோ ஒண்ணு உருவாக்கி உருவாக்கி சொல்லி பார்க்கிறானுங்க, எடுபட எடுபடாது. இது தமிழ்நாடு, திராவிட தமிழர் நாடு.
சரி சரி, நல்லதுங்கண்ணா. நம்ம கூட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி, வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி, வாழ்க.